நம்மோடு பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு கரு.நாகராஜன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம். வணக்கம்.
மக்களிடம் ஒரு பிரிவினையை ஏற்படுத்துகின்ற வகையிலே மத அடிப்படையாக கொண்டு வந்திருக்கிற இந்த சட்டத்தை மக்கள் எதிர்க்க மாட்டார்கள், அரசியல் ஆதாயத்திற்காக நடைமுறைப்படுத்த பாஜக துடிக்கிறது என்று காங்கிரஸ் குற்றம் சாட்டுகிறது.
இது அப்பட்டமான ஒரு பொய்யான பிரச்சாரம். குடியுரிமை திருத்த சட்டம் பல முறை நம்ம நாடு 6 முறை திருத்தப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தினுடைய இந்த குடியுரிமை திருத்த சட்டம் என்பது ஒரு சட்டத்தை எடுத்துக்கொள்ளக்கூடாது. இதில் 140 கோடி மக்களுடைய தொலைநோக்கு திட்டங்கள், அவர்களுக்கான பாதுகாப்பு, நாட்டினுடைய பாதுகாப்பு, இறையாண்மையை காப்பாற்ற, நாட்டின் ஜனநாயகத்தை நிலைநிறுத்துவதற்கான அனைத்து தீர்வுகளும் இந்த குடியுரிமை திருத்த சட்டத்தில் உள்ளே. ஒரு தனி குடிமகன், அவர் இந்து இஸ்லாமியராக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவர்களாக இருந்தாலும் சரி, சீக்கியர்களாக இருந்தாலும் சரி, அவர்களுக்கும் இந்த குடியுரிமை திருத்தத்திற்கும் எந்த சம்பந்தமும் தொடர்பும் கிடையாது. இந்த காங்கிரஸ் கட்சி திட்டமிட்டு இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்களுக்கு எதிராக ஒரு திட்டத்தை கொண்டு வந்ததை போல நடிப்பது மிக மிக மோசம். இந்த நாட்டுக்கு ஆபத்தை விளைவிக்கிற செயல். இந்த நாட்டினுடைய ஒவ்வொரு நாட்டிலும் அந்த நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம் என்று ஒரு தனி மனிதன் ஒரு நாள் அவர்கள் விசாரத்திற்கு தாண்டி அங்கே குடியிருக்க முடியாது. இங்கே குடியுரிமை பெறாமல் எந்த ஒரு நாட்டின் மனிதரும் மற்றொரு நாட்டில் இருக்க முடியாது. இப்படி இருக்கிற உலகிலே மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாடு தன்னுடைய நாட்டின் பாதுகாப்பையும் தன் நாட்டில் 140 கோடி மக்களின் பாதுகாப்பையும் கருதி மத்திய அரசு ஒரு சட்ட திருத்தம் கொண்டு வந்தால் இதற்கு மதசாயம் பூசுவது இந்த காங்கிரஸ் கட்சியுடைய வேலை. மத சாயம், ஜாதி சாயம், இதைத்தான் பேசுவார்கள். ராகுல் காந்தி முதல் இங்க இருக்கிற செல்வ இதைத்தான் தெரியும். இங்க இருக்கிற ஒரு தனி மனிதருக்கு, அது எந்த மதத்தினராக இருந்தாலும் சரி, அவர்களுக்கு இந்த குடியுரிமை சட்டத்தால் பாதிப்பு இருக்கிறதா? இல்லை, இல்லை, இல்லவே இல்லை என்பது இதை கேட்கிற உங்களுக்கும் தெரியும், எனக்கும் தெரியும், அத்தனை பேருக்கு புரியும். நாட்டிற்கு வருகிறவர்களுக்கு, அவதிகளாக வருகிறவர்களுக்கு யாருக்கும் என்பதுதான்.
நன்றி திரு கரு.நாகராஜன். உங்களுக்கு.